உமாயை கடந்து முயங்குவது சும்மா தலைவி சுமத்தினால் கைமாறுள்ளதோ கடையேன் இடையேன். எல்லாம் வல்ல குருவர்களையும் திருவர்களையும் வணங்கி இன்று இந்த சென்னை மாநகரத்திலே ஜங்கமர்களுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 13 ஆண்டுகள் முடிந்த 14ஆம் ஆண்டு தொடக்க விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற போற்றூருக்குரிய வீரசைவ சங்க பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அன்பு கூர்ந்து ஜங்கம பெரியோர்களே, நாம் எங்கே இருக்கின்றோம், என்ன செய்கின்றோம், எதை செய்கின்றோம், அது நமக்கு தனிப்பட்ட முறையில் எவ்வாறு பயன் தருகின்றது, அடுத்தவர்களுக்கு எப்படி பயன் தருகின்றது, அடுத்த தலைமுறைக்கு எப்படி பயன் தருகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஜங்கமர் என்று சொன்னாலே வீரசைவம் தன்னுடைய பல்வேறு பிரிவுகளிலே பல்வேறு பெயர்களை உடைய அமைப்புகளில் ஜங்கமர் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல். இந்த ஜங்கமர் என்று சொல்லக்கூடிய சொல் ஏனென்றால் மற்றவர்களுக்கும் மற்ற சமுதாயத்தினர்களுக்கும் நமக்கும் அடிப்படையில் சில வேறுபாடுகள் இருக்கின்ற அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜங்கமர்கள், வீரசைவர்கள், லிங்காயத்தார்கள், பண்டார்கள் என்று பல்வேறு இடங்களிலே பல்வேறு பெயர்களிலே நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அடிப்படையில் நாமெல்லாம் லிங்கத்தை அணிந்தவர்கள் என்பதை மனதிலே பதிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்போது 13 ஆண்டுகள் 14 ஆண்டுகள் முறையாக, அதற்கு முன்பாக பதிவில்லாத வகையில் கூட பல்வேறு நிலைகளிலே பல்வேறு வீரசைவ அமைப்புகளில் பல ஆண்டுகளாக இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை ரெண்டு பெரிய சங்கங்கள் இந்த வீரசைவர்களுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒன்று நம்முடைய இந்த ஆல் இந்தியா சங்கம் அசோசியேஷன் என்பது ஒன்று. அடுத்தது ஆல் இந்தியா வீரசைவ அசோசியேஷன் என்று சொல்லக்கூடியது திரு மதுரை ராமரத்னம் ஐயா மூலமாக நடைபெறுகின்றது. சென்னை வீரசைவ சங்கம், இப்படி பல்வேறு சங்கங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றன.
திருப்பி வச்சு கொண்டு வந்துட்டேன் பாருங்க, 1 மணிக்குள்ள.
நீங்கள் ஒரு வட்டத்தோடு இருந்து விடாமல் அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வந்து ஜங்கமர்கள் என்றால் என்ன, வீரசைவர்கள் என்றால் என்ன என்பதை நீங்கள் மனதிலே தெரிந்து கொள்ள வேண்டும்.
பண்றதா எனக்கு முடியல வேறங்க, தலை கெட்டு போகுது. நீங்க தான்.
ஏனென்றால் ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பாக திரு வை ரத்ன சபாபதி ஐயா அவர்கள், அது பழமையானவர்களுக்கும் புலவர்களுக்கு தான் தெரியும், ரத்ன சபாபதி ஐயா அவர்கள் வீரசைவம் என்பதை அடிப்படையை தலைப்பை கொண்டு PhD முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றார்கள்.
அவர் போகணும் போகணுங்கிறாரு. ஏன் இந்த இதுதானே இது சொல்லுவோம். அப்புறம் அடுத்து
பின்னாலே பல்வேறு நண்பர்கள் எல்லாம் அந்த எம்ஃபில் என்று சொல்லக்கூடிய அந்த தீசிஸ் கொடுத்திருக்கிறார்.
இது என்கிட்ட ஒரு 5000 ரூபா இருக்கு.
கேட்டு பார்ப்போம், கொடுத்தா
இப்போது சமீபமாக திரு போடி
சொல்லியிருக்காரு.
5000 இருக்கு. ஒரு 2000 7000 மொத்தம் இவருக்கு சேர்த்தா.
செல்லப்பாண்டியன் ஐயா அவர்கள் சிலருக்கு தெரிந்திருக்கலாம்.
இவர் நம்ம பாபு வந்து 2000 தரேனாரு.
அவர் இப்பொழுது வேல்ஸ் யூனிவர்சிட்டியிலே வீரசைவத்தை, அவருடைய வயது 80-81 வயது அவருடைய வயது.
என்கிட்ட ஒரு 5000 இருக்கு. மொத்தம் 7000 ஆச்சு. பாக்கி
இந்த வயதில் எங்களுடைய மயிலம் தமிழ் கல்லூரியிலே முனைவர் பட்டம் PhD பட்டம் பெற வேண்டும் என்று வந்தார்கள்.
சொல்லி கேட்டு பார்ப்போம்.
ஆனால் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தகுதியின் அடிப்படையில் அங்கே வழங்க சேர்க்க முடியாதனால் இப்போது அவர்கள் வேல்ஸ் யூனிவர்சிட்டியிலே முனைவர் பட்டம் நேற்று லைவா அந்த தேர்வு எழுதியிருக்கின்றார்கள். எதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த எந்த அமைப்பாக இருந்தாலும், நம்முடைய ஜங்கமத்துடைய அமைப்பாக இருந்தாலும் உங்களையெல்லாம் ஒன்று திரட்டி, ஏன்னா நீங்கள் பல்வேறு இடங்களிலே பல்வேறு பெயர்களிலே இருந்தாலும் உங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்கு இது ஒரு வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பாக, நிறுவனமாக நீங்கள் நினைக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த அமைப்பு இல்லைன்னா பல பேர் ராணிப்பேட்டில் இருப்பீங்க, தக்கோலத்துல இருப்பீங்க, ஊத்துக்கோட்டையில இருப்பீங்க, இப்படி பல்வேறு இடத்துல இருப்பீங்க நீங்க. ஆனா இதையெல்லாம் ஒன்றிணைத்து நாம் இந்த ஜங்கமர்கள் நம்மளுடைய வாழ்விற்காக, நம்முடைய தலைமுறையுடைய வாழ்விற்காக இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்பதை மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை பல்வேறு அமைப்பு, பல்வேறு சமயத்தினுடைய சைவ மடம், வீரசைவ மடம், வைணவ மடம், கௌமாரம் என்று சொல்லக்கூடிய முருகனை வழிபடக்கூடிய மடம், வேதாந்த மடம், இப்படி பல்வேறு கொள்கைகளுக்காக தமிழ்நாட்டிலே பல மடங்கள் இருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய 100 வீரசைவ திருமணங்கள் இருந்திருக்கின்றன. ஜங்கமர்கள் திருமணங்கள் 100 இருந்திருக்கின்றன. ஆனால் காலப்போக்கில் இப்போது 15-10 அளவுக்கு சுருங்கிவிட்டது. காரணம் ஒன்று, மடத்தில் இருப்பவர்கள் அவர்களை அரவணைக்கவில்லையா, இல்லை அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒரு தொடர்பு இல்லையா என்பது தெரியாது. ஏதோ ஒரு காரணத்தினால் இவ்வளவு குறைந்து விட்டது. எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு காஞ்சிபுரம், இன்னைக்கு இந்த நம்ம காஞ்சிபுரத்தை ஒட்டி தான் நீங்க பல பேர் இருக்கீங்க. திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இப்படி இருக்குது. இப்ப ராணிப்பேட் மாவட்டம், இப்ப காஞ்சிபுரம் மாவட்டம் எங்களுடைய மயிலம் பொம்மபுர ஆதீனத்துக்கு காஞ்சிபுரத்திலே கிளை மடம் இருக்கின்றது. நாங்கள் அடிப்படையில் ஏன்னா என்னை அழைத்தது என்பது பல பேருக்கு தெரியும். வீரசைவ மடம் நம்மளுடைய மடம். உங்களுடைய நல்லாத்தூர் சோப்ரா சுவாமிகள் பல்வேறு அவருடைய வரலாறுலாம் படித்திருப்பீர்கள். 34 நூல்களை பாடியிருக்கின்றார். 400 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர்.
பெரிய புலவர், நம்முடைய வீரசைவத்தை சேர்ந்தவர். அவர் 34 நூல்கள் பாடியிருக்கின்றார். 32 வயதில் அவர் சிவபெருமானை தவிர யாரும் பாடுவது என்பது அவரது கொள்கை. அப்படி இருக்கின்ற போது எங்களுடைய பொம்மபுரத்திற்கு வரும்போதுதான் குருநாதர் எங்களுடைய இரண்டாம் பட்டம் சுவாமிகள் அவர்கள் காட்சி கொடுத்து அவர்களை பாடுமாறு சொன்னுடைய விளைவாக அவர் 5 நூல்கள் கடைசியாக பாடினார்கள். அவர்கள் அதிலிருந்து என்னுடைய குருநாதரை தவிர நான் யாரும் பாடுவதில்லை, சிவபெருமானை கூட பாடுவதில்லை என்பதை ஒரு குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார். எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், அடிப்படையில் நமக்கு பழைய வரலாறுகள் வீரசைவ ஜங்கம கருத்துக்கள் சொல்லக்கூடியது என்பது நம்முடைய சிவபிரகாச நூல்கள் நமக்கு அடிப்படையான சாட்சிகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற பொழுது ஏன்னா நம்மளுடைய மயிலத்தை பத்தி சிலருக்கெல்லாம் தெரியும். நம்முடைய வேலு கருணாநிதி அடிக்கடி வருவார்கள், நம்முடைய நெமிலி கிருஷ்ணமூர்த்தி இப்படி வருவார்கள். ஏன்னா எங்களுக்கு ஒரு பல நாங்கள் ஏன்னா உண்மையிலே நான் பல இடத்துல சொல்வது உண்டு, அதாவது எல்லா சமுதாய மக்களும், ஏன்னா எங்க திருமணத்தை பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், பாண்டிச்சேரி, காஞ்சிபுரத்துடைய பகுதி, இப்படி பல்வேறு மக்கள் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மடத்தோடு தொடர்பு கொண்டு மடத்தினுடைய ஒரு ஆசி பெற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும் போது நாங்கள் சரி வீரசைவர்களுக்காக என்ன ஏதோ செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில், என்ன வரலாறுகள் பேசுமையானால் எப்படி பேசும் என்றால் நூல்கள் தான், செய்திகள் தான் பேசும். அந்த வகையிலே நாங்கள் காஞ்சிபுரத்திலே கூடிய விரைவில் நாங்கள் வீரசைவத்தினுடைய தலைப்பில் வீரசைவத்திற்காக ஒரு அமைப்பை உருவாக்கி, அமைப்பு என்றால் முழுக்க முழுக்க நூல்கள் தான் அதில் இருக்கும். நீங்க அதுல கட்டுரைகள் பார்த்தீங்கன்னாக்கா நாங்க கூப்பிட போறோம். நாங்க கட்டுரைகள் பார்க்கணும், எல்லாம் அதிகாரப்பூர்வமான கட்டுரைகளா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம பேசுறோம், 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் பேசி இருப்பார்கள். சிலதுதான் எழுத்து மூலியமா இருக்கும், பலது எழுத்து மூலியமா இருக்காது, தெரியாது, மறைஞ்சு போயிருக்கும். ஆனால் இப்போது எங்களுடைய திட்டமாகப்பட்டது அதில் மாதந்தோறும் முடிந்தவரை கூட்டங்களை நடத்தி வீரசைவ கருத்துக்கள், ஜங்கம கருத்துக்கள் என்ன என்ன, எந்த காலகட்டத்தில் எப்படி எப்படியெல்லாம் தோன்றியது, யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பாடி இருக்கின்றார்கள், அவருடைய வாழ்க்கை முறை என்ன என்பதை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக கட்டுரையாக வர வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எதற்கு நான் குறிப்பிட்டேன் என்றால், இப்ப கூட இந்த இதுல பார்த்தேன் நான், கேதார்நாத்ல அந்த சிவபெருமானுடைய கோயில்ல பூஜை பண்ணக்கூடிய அந்த வீரசைவன் சொன்னாங்க. திரு செல்லப்பாண்டியன் என்பது பல பேருக்கு, சிலருக்கு தான் தெரியும், பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவர் புள்ள, அவருடைய செல்லப்பாண்டியன் போடி அவர் சேர்ந்தவர். அவருடைய பிள்ளை வந்து IAS, இந்திய ஆட்சி பணி IAS, அவர் கலெக்டரா இருந்து இப்ப உத்தரகாண்ட் மாநிலத்துல கூடுதல் அடிஷனல் செக்ரட்டரியா இருந்து இப்ப செக்ரட்டரியா ஆயிட்டாரு. அவர் தான் ஆண்டுதோறும் இந்த டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாம் வர வச்சு நல்ல ஏற்பாடு பண்றார். எளிமையான மனிதர் அவர், அந்த வீரசைவத்தை சேர்ந்தவர் அவர். அதனால அப்பேற்பட்ட பணியும் அவரை, அதாவது அமைதியாக எப்படி எப்படியெல்லாம் வீரசைவத்தை வளர்க்க வேண்டும் என்பதை நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார். ஆக நீங்க இந்த வீரசைவ நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா நம்ம திரு சின்னையா அவர்கள், வேலு கருணாநிதி அவர்கள் தான் நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நீங்களோடு மட்டும் இருந்து விடார்கள். ஏன்னா ஒரு நண்பர் கூட பேசும்போது சொன்னார், வர்றாங்க, திருமண தகவல் முடிஞ்ச உடனே திருமணம் முடிஞ்ச உடனே வராம விட்டுறாங்கன்றாங்க. அப்படி கிடையாது. இது சுயநலம் அல்ல இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்து நம்ம பிள்ளையினுடைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகிதான் ஆகணும், திருமணம் ஆகிதான் ஆகணும். அப்ப தொடர்போடு இருந்தால்தான் நாம் இது போல அடிக்கடி வந்துட்டு இருக்கும் போதுதான் ஒவ்வொருவரோட கருத்து. அது மட்டும் கிடையாதுங்க, ஜங்கம்ன்ற சொல்லு நீங்க அதை அடிப்படையில புரிஞ்சுக்கணும். ஜங்கம், சங்கமம், சங்கம் அதாவது பசவேஸ்வரர் தான் 12ஆம் காலத்துல முத முத இந்த கூட்டத்தை அமைப்புன்றது உருவாக்குனது நம்ம பசவேஸ்வரர் தான். அவர் தான் இதை போல கூட்டம் சங்கமித்தல், சங்கமித்தல்னா சேர்த்து உண்டாக்குதல், இதை உருவாக்கியவர் நம்முடைய 12ஆம் நூற்றாண்டு பகவான் பசவேஸ்வரர் அவர்கள். அவருடைய நோக்கமே எல்லாத்தையும் சரிசமமா பார்க்க வேண்டும். நான் பல கூட்டத்துல சொல்றது உண்டு, வீரசைவம் சொன்னாலே ஏதோ உயர்ந்த இது நினைச்சிடாதீங்க. என்னுடைய பசவேஸ்வருக்கு முன்னாலே இருந்தது, அதை பசவேஸ்வரர் நன்றாக நெறிமுறைப்படுத்தினார். பசவேஸ்வரனுடைய கொள்கையே சமத்துவம் என்பதுதான் பசவேஸ்வருடைய கொள்கை. ஏன்னா இப்ப அது முதல்ல அதை நான் பல இடத்துல சொல்றேங்க நான். ஏன்னா நம்ம வீரசைவன் நம்ம உயர்ந்த இது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. உயர்ந்தவர்கள் தான். எதற்காக உயர்ந்தவர்கள்? தாழ்ந்தவர்களை உயர்த்தி பார்ப்பதற்காக உருவாக்கப்பட்டவர்கள் தான் ஜங்கமர்கள், வீரசைவர்கள்.
முடிச்சு
அதை மனதிலே பதிந்து கொள்ள வேண்டும். சமுதாயத்தில் யாரும் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல. அதைத்தான் பெரிய புரட்சியாக செய்தது நம்முடைய வீரசைவம், ஜங்கம் என்று LINGAYAT என்று சொல்லக்கூடியது. ஆக அன்பு கூர்ந்த பெரியவர்களே, இது நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த திருப்பூர் பையனுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும்னாரு.
ஏன்னா நான் அப்பப்ப மீட்டிங்லாம் நான் வர்றேன், பல பேர் பார்க்கிறேன்.
ஒரு 7000 ரூபா வச்சுருக்காரு வச்சுருந்தேன்.
சிலர்லாம் நீங்க வர்றீங்க, நீங்க சிலர்லாம் பார்க்கிறேன், சிலர்லாம் மயிலம்ல நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
திருப்பூர்ல.
வாங்க, ஆண்டுதோறும் ஒரு முறையாவது மயிலத்துக்கும் பொம்மையப்பாளையத்துக்கும் அவசியம் வாருங்கள், அவசியம் வாருங்கள். ஏன்னா நம்ம ஜங்கமா தான் இப்ப வாட்ஸ்அப் இருக்குது, இந்த மேக்சின் மந்த்லி இது வெளியிடுறாங்க, அதுல வெளியிடுறாங்க.
யாரு? சரி, சேர்த்தா நல்லா.
அவசியம் மயிலம் பொம்மையப்பாளையத்துக்கு ஏதாவது ஒரு விழால வாங்க நீங்க.
அன்னைக்கு வசூலானது
ஏன்னா நான் வர்றது முக்கியம் இல்லை, நானும் உங்களோட சேர்கிறேன், நீங்களும் சிலர்லாம்.
அன்னைக்கு வசூலானது 7000.
நெமிலி KRISHNAMOORTHY ஐயா அடிக்கடி வருவார்கள் அவர்கள். இப்படி பல பேர் சிலர்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்தீங்கன்னா தான் எனக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். சரி, நம்ம சேர்ந்தவங்க நம்மளை பார்க்க வர்றாங்க. அப்போ உங்களை பார்க்க வரும்போது எனக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏதோ வந்தா கல்யாணத்துக்கு வந்தா கவரை கொடுத்தா போயிட்டோ இருந்தோம்னு இல்லாம எல்லாரும் வந்து ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய வகையிலே நம்முடைய இந்த அமைப்பாகப்பட்டது இருக்க வேண்டும். ஏன்னா இது அமைப்பு என்பது பெரிய தேவைப்படுதுங்க. இன்னைக்கு வந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அதுதான் முக்கியம். அது சிலர்லாம் கூட சொன்னாங்க, இந்த இஷ்டலிங்கம் போடுறதை பத்தி கூட சொன்னாங்க.
நிறுத்திடலாமா இதோட?
ஒருத்தர் சொன்னா நல்லா நாங்க பண்றோம் அப்படின்னாரு.
அனௌன்ஸ்மெண்ட் நிறுத்திடலாமா கூட்டத்தை?
இது வரைக்கும் நான் வந்திருக்கேன், இந்த இஷ்டலிங்க பூஜைக்கு இது வரைக்கும் பண்ணதில்லை.
அது நல்லா
கருணாநிதி ஐயா அவர் 2 மாதத்துக்கு முன்னாடி சாமி பண்ணலாமான்னாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் காத்தால பண்ணோம் நாங்க.
நிறைவு பண்ணிடலாமா கூட்டத்தை? இல்லை நீங்கள் பேசுறீங்களா?
ஏன்னா எங்களுடைய கடமை அது, எங்களுடைய வேலை அது.
சந்திரா பேசுவாங்கல்ல,
ஆக வீரசைவர்கள் சொன்னாலே, ஜங்கமர்கள் சொன்னாலே இஷ்டலிங்கம் அணிந்திருக்க வேண்டும்.
முடிச்சோட முடிச்சிருவோமா?
இங்க வந்து மத்த மதத்தை பாருங்க, நீங்க நான் பாராட்டுவேன்.
நான்
மத்த மதத்தை பாருங்க, மத்த மதத்தினர்கள் அந்த மத அடையாளங்கள்லாம் கரெக்டா போட்டுட்டு வர்றாங்க.
நன்றியை தவிர
புது இடத்துல பார்க்கிறோம் என்ன முறையோ அந்த மதத்தினுடைய சம்பிரதாயம் முறை என்னவோ முறையாக பின்பற்றுகின்றார்கள். ஆனால் நாம் மட்டும் சில இடங்களில் விபூதி வைப்பதையே குறைவாக நினைக்கின்றோம், குங்குமம் வைப்பதையே குறைவாக நினைக்கின்றோம். தவறு. அதற்கு ஒரு சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. நாம் யார், நம்மளுடைய பெற்றோர்கள் யார், நம்முடைய பாரம்பரியம் என்ன, எந்த வழியில் நம்முடைய பெற்றோர்கள் வந்தார்கள் என்பதை மனதிலே பதிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நான் கூப்பிட்டு என்றால் இன்றைக்கு பல்வேறு பெரிய அன்பர்கள்லாம் வந்திருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் முறையாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் கூட திரு ஐயா அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய பெப்சி சிவாவை பற்றி மறைமுகமாக என்னென்ன முடியுமோ உதவி செய்ய சொன்னார்கள். ஆக என்ன எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு உதவி பண்ணிக்கணுங்க, அதுதாங்க முக்கியம். உதவிதாங்க முக்கியம், உதவிதான் முக்கியம். நேற்று கூட அந்த ஒரு 2 மாசம் டிசம்பர் மாசத்துல சென்னை வீரசைவ சங்கத்துல திருப்பூரை சேர்ந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் 2 பிள்ளைங்க படிக்கிறாங்க. 10 பிள்ளைங்களுக்கு அவங்க உதவித்தொகை கொடுக்குறாங்க, 20,000 20,000. உண்மையிலேயே அந்த பிள்ளைங்க மெடிக்கல் சீட்னா எத்தனை லட்சம் ஆகும் இன்னைக்கு சொல்லுங்க பாப்போம். அவங்ககிட்ட அறிவு இருக்கு, தகுதியினால இடம் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த பொருளாதார உதவி இதனால கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம், அதை உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆக அன்பு கூர்ந்து, ஏன்னா இது ஒரு பூலிங்னா சேர்ந்து இருப்பார், இது ஒரு ஒற்றுமையா இருக்கிற போது ஒரு we should create a fund, ஒரு ஃபண்டை உருவாக்கு. ஏன்னா எந்த குழந்தை அறிவாளியா இருக்கு யாருக்கும் தெரியாது. அந்த குழந்தையினுடைய அறிவுத்தன்மை வெளியில வர்றதுக்கு, பிரகாசமா இருக்கிறதுக்கு நம்மளுடைய அமைப்பாகப்பட்டு எந்த வழியில உதவி செய்ய முடியுமோ உதவி செய்ய வேண்டும். அது நம்மளுடைய அனைவருடைய அன்பாகவும் பாசமாகவும் நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒரு தனி மனிதன் வளர்கின்ற போது அவன் குடும்பம் வளரும், அவன் குடும்பம் வளர்கின்ற போது அந்த சமுதாயம், அந்த அமைப்பாகப்பட்டது வளரும். அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது நம்முடைய பாரத நாடு, இந்திய நாடு, தமிழ்நாடு நன்றாக உயரும் என்ற அளவிலே சொல்லி இந்த நல்ல நாளில் நம்முடைய தலைவர்களும் செயலாளர்களும் எல்லா உறுப்பினர்களும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருத்தர் கூட விருது கொடுக்கும்ல, நான் என்ன தகுதி, நான் என்ன செஞ்சேன், எனக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு கூட ஒருத்தர் கேட்டார். அது அவருடைய பெருந்தன்மை. ஆனால் இவர்கள் சிறிய ஒரு பணி செய்தாலும் அவர்களை மதிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பெருமையை பாராட்டி கொடுத்திருக்கின்றார்.
இங்கே ஜெய்சங்கர், இங்கே ஜெய்சங்கர், ஜெய்சங்கர்
அப்படி அவர்களுடைய பணி எல்லாருக்கும் இன்றைக்கு விருது கொடுத்திருக்கின்றார்கள்.
இன்னைக்கு நன்றி நன்றி.
ஆக ஜங்கம சொந்தங்களே, அன்பு கொண்டு பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அமைப்பாகப்பட்டது நம்மளுடைய நல்லதுக்காக, நம்மளுடைய வளர்ச்சிக்காக, நம்மளுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக இருக்கின்றது என்பதை நீங்கள் அடிமனதிலே ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அளவிலே சொல்லி இந்த நல்ல நாளில் உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய பாரத நாடு நன்றாக சொல்லி எல்லாம் அல்ல மயிலம் பொம்மபுர குரு ஆதீன குருமுதல்வர் பாலசித்தர் அவர்கள் பெற்ற ஆதி சிவஞானபாலய சுவாமிகள் அவர்கள் அல்வழங்கிய மயிலம் வள்ளிதேவன முருகப்பெருமானுடைய திருவருளையும் குருவர்களையும் வணங்கி இந்த நல்ல நாளில் உங்கள் வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியின் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.